ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to my channel Devi's Nature World. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, America வில் நான் எப்படி முருங்கை மரம் வளர்த்தேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது விதையிலேருந்து மரம் வரைக்கும் நான் எப்படி வளர்த்தேன் அப்படிங்கிறத நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஆக்சுவலாக இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 5-6 மாதம் வரைக்குமே ஆச்சு. விதையிலேருந்து மரம் வரைக்கும் வளர்ந்ததுக்கப்புறம் காமிக்கணுக்காக தான் நான் இவ்வளோ டைம் எடுத்துக்கிட்டேன். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு நல்ல ஏர்டைட் பாக்ஸ் ஒன்று எடுத்துக்கலாம். இந்த பிளாஸ்டிக் கண்டெய்னரில் ஒரு டிஷ்யூ பேப்பர் ஒன்று வச்சிடலாம். டிஷ்யூ பேப்பர் வச்சுட்டு தண்ணியை நல்லா ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஸ்ப்ரேயர் வச்சு ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சமாக கிளாஸில் தண்ணி எடுத்து லைட்டாக தெளிச்சு விட்டுக்கோங்க. இதில் வந்து பாருங்கள், முருங்கை சீடு 2 வச்சுருக்கிறேன். வச்சுட்டு அது மேலேயும் ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு மேலே நல்லா தண்ணியை ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா ஸ்ப்ரே பண்ணதுக்கப்புறமா இந்த பாக்ஸை மூடி வச்சுட்டு வீட்டுக்குள்ளேயே ஷேடான பிளேஸில் வச்சுருங்க. வெயில் படுற இடத்துல வைக்க வேண்டாம். இதை வந்து ஒரு 4-5 நாள் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த முருங்கை விதை வந்து வேர் விட ஆரம்பிச்சிருக்கும். நான் இதை வந்து கிட்டத்தட்ட ஒரு 10-12 நாள் கிட்ட வச்சுருந்தேன். அவ்வளோ நாள் வைக்கும் போது என்ன ஆகுதுன்னா, உங்களுக்கு இலையெல்லாம் கொஞ்சம் நல்லா வர ஆரம்பிக்கி உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு நல்லா இந்த விதைகள் முளைச்சி வந்திருக்குன்னு. இலையுமே நல்லா குட்டியாக இருக்குது பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கும். ஸோ இந்த அளவுக்கு வளர்ந்ததுக்கப்புறம் வச்சோன்னா கண்டிப்பாக இது நல்லா முளைச்சி வரும். அதனால தான் நான் ஒரு 10-12 நாள் வச்சுருந்தேன். டிஷ்யூ பேப்பர்லேருந்து விதையை எடுக்கும்போது ரொம்ப கவனமாக எடுக்கணும். வேர் எதுவும் உடஞ்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது முளைச்சி வராது. அதனால் பார்த்து மெதுவாக எடுத்துக்கணும். இந்த மெத்தடு நம்ம ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா விதைகளையுமே முளைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. நம்ம டைரெக்டாக விதையை மண்ணில் போட்டு வைக்கும் போது அந்த அளவுக்கு எனக்கு முளைச்சி வரலை. நான் ஏற்கனவே ட்ரை பண்ணி பார்த்துருக்குறேன். ஸோ இந்த மெத்தடு வந்து எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இப்போ இதை வந்து ஒரு சின்ன பிளாஸ்டிக் கிளாஸில் வச்சிடலாம். டைரெக்டாக நம்ம மண்ணில் வச்சோன்னா அந்த அளவுக்கு வளர்கிறதுக்கு சான்சஸ் இருக்காது. ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி சின்னதாக பிளாஸ்டிக் பாட்டில் வச்சுட்டு இது கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறமா பெரிய பாட்டுக்கு மாற்றிக்கலாம். நான் யூஸ் பண்ணியிருக்கிற சாயில் வந்து ஆர்கானிக் பாட்டிங் மிக்ஸ் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இப்போ தண்ணி ஊற்றுனதுக்கப்புறமா வெளியிலேயே ஒரு ஷேடான பிளேஸில் வச்சிடலாம். ரொம்ப சன்லைட் படுற இடத்துல வச்சோன்னா சீக்கிரம் வாடி போயிடும். சின்ன செடியாக இருக்கிறதுனால வாடி போயிடும். இப்போ பாருங்கள், இது 3 வாரம் கழித்து முருங்கை எப்படி வளர்ந்துருக்குன்னு. நம்ம அப்போ வச்சதுக்கும் இப்போதுக்கும் வித்தியாசம் தெரியும், கொஞ்சம் வளர்ந்துருக்கு. இந்த அளவுக்கு வளர்ந்ததுக்கு அப்புறமா இதை ஒரு 2 கேலன் பாட்டுக்கு இப்போ மாற்றிக்கலாம். 2 செடியுமே நல்லா ஓரளவு நல்லா வளர்ந்துருக்கு பாருங்கள். இப்போ இதை வந்து நான் 2 கேலன் பாட்டுக்கு இதை வந்து நான் மாற்றிக்கிட்டேன். இப்போ இதை வந்து காலையில் உள்ள சூரிய வெளிச்சம் படுற மாதிரி தான் நான் வச்சுருக்கிறேன். செடி குட்டியாக இருக்கிறதுனால நான் டைரக்ட் சன்லைட்டில் வைக்கலை. வச்சோன்னா சீக்கிரம் வாடி போயிடும். அதுவும் America வில் உள்ள கிளைமேட்டுக்கு சொல்ல முடியாது எப்போ செடி ட்ரை ஆகும்னு. அதனால் காலையில் உள்ள சூரிய வெளிச்சம் படுற மாதிரி தான் நான் வச்சுருந்தேன். முருங்கை நல்லா பெருசாக வளர்ந்ததுக்கப்புறமா டைரக்ட் சன்லைட்டில் கூட வச்சுக்கலாம். இப்போ இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாதம் கழித்து பாருங்கள் செடி எப்படி வளர்ந்துருக்குன்னு. 2 பாட்லேயுமே ஓரளவு நல்லா சூப்பராகவே வளர்ந்துருக்கு பாருங்கள். முருங்கை மரம் பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கு.
இப்போ ஒரு பாட்டில் உள்ள முருங்கை மரத்தை வந்து கிரவுண்டில் வைக்க போகிறோம். இது வந்து இந்த அளவுக்கு நல்லா வளர்ந்ததுக்கு அப்புறமா தான் நான் கிரவுண்டில் வச்சுருந்தேன். இப்போ இந்த முருங்கை வைக்கிறதுக்கு நல்ல ஒரு அகலமாக ஒரு குழி தோண்டிட்டு அதில் வந்து நாங்கள் கிரவுண்ட் சாயில் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணியிருந்தேன். கிரவுண்ட் சாயில் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே பாட்டில் உள்ளதை அப்படியே எடுத்து கிரவுண்டில் வச்சாச்சு. வச்சு நல்லா தண்ணி ஊற்றி வளர்க்க ஆரம்பிச்சாச்சு. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் கழித்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதில் கொஞ்சம் நுனியெலாம் கொஞ்சம் இலை தழுத்து வந்திருக்கு பாருங்கள், எப்படி வளர்ந்துருக்குன்னு. இப்போ பாருங்கள், இது 2 மாதம் கழித்து எடுத்த வீடியோ. இது பாட்டில் ஒரு பாட்டில் உள்ளதை மட்டும் தான் நான் வச்சுருந்தோம். இன்னொரு பாட்டில் உள்ளது அப்படியே இருக்குது பாருங்கள். அது கொஞ்சம் வளர்ந்துருக்கு. ஆனால் கிரவுண்டில் வச்சது பாருங்கள், எவ்வளோ சூப்பராக உயரமாக நல்ல மரமாக வளர்ந்துருக்கு பாருங்கள். இலையெல்லாம் அவ்வளோ தழுத்து வந்திருக்கு. பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குதுங்க. America வில் முருங்கைக்கீரை வந்து இந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கவே கிடைக்காதுங்க. நம்ம வீட்டு தோட்டத்தில் வச்சு வளர்த்து அதை சமைச்சு சாப்பிட்றதே ஒரு தனி சந்தோஷந்தாங்க. இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 5-6 மாதங்கிட்ட ஆயிடுச்சு. நான் விதை எப்போ வச்சேன்னு பார்த்தீங்கன்னா ஜூன் ஃபஸ்ட்டு வீக்கில் வச்சுருந்தேன். அதிலிருந்து ஒவ்வொரு ஸ்டேஜாக முருங்கை மரம் எப்படி வளருதுங்கிறத உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது வந்து போன மாதம் எடுத்த வீடியோ பாருங்கள், எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்குன்னு. America வில் நான் இப்படி தாங்க முருங்கை மரம் வளர்த்தேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Devi's Nature World YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.